முன்னை வினையகல மூங்கிற் குடியமுதன் பொன்னற்கமற்கமலப் போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கணியாகச் சேர்த்தினேன். தென்புலத்தார்க்கு என்ன கடவுடையேன் யான். நயந்தரு பேரின்பமெல்லாம் பழுதின்றி நண்ணினர்பால் சயந்தரு கீர்த்தி ராமானுசமுனி தாளினை மேல் உயர்ந்த குணத்து திருவரங்கத்து அமுதும் ஓங்கும் அன்பால் இயம்பும் கலித்துறை அந்தாதி ஓத இசை நெஞ்சமே சொல்லின் தொகை கொண்டு உனதடிப்போதுக்கு தொண்டு செய்யும் நல்லன்பரேத்தும் உன் நாமமெல்லாம் என் நாவினுள்ளே. அல்லும் பகலும் அமரும்படி நல்கு அருசமயம் வெல்லும் பரம ராமானுச இது என் விண்ணப்பமே. பூவன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. அகலகில்லேன் இறையும் என்ன அலர்மேல் மங்கை உரைமார்பனுடைய புகழ்மலிந்த திருவாய்மொழியை அருளிச் செய்த நம்மாழ்வாரின் திருவடியை பணிந்து உய்ந்தவர் ராமானுஜர். பல மேதைகளால் போற்றப்பட்டவர். அவருடைய திருவடித்தாமரைகளை நாம் மன்னி வாழ்வோம், அவனுடைய நாமங்களைச் சொல்லுவோம் நெஞ்சே. பூமன்னு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமன்னு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்த இராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிதரை நீங்கி குறையற்பிரான் நடிக்கீழ் விள்ளாத அன்பன் இராமானுசன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறிகேன் எனக்குற்ற பேரியல்வே. தேன் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த திருவரங்கப் பெருமானுடைய கமலப்பாதங்களை நெஞ்சில் ஏற்காத மனுஷர்களிடமிருந்து விலகி திருமங்கையாழ்வாரின் அடிக்கீழ் மாறாத குறையாத அன்புடைய ராமானுஜன் அவருடைய மிக்க சீலமல்லால் என்னுடைய நெஞ்சு வேறொன்றையும் நினையாது. இந்த நல்ல இயல்பு வருவதற்காக நான் என்ன செய்தேன் தெரியவில்லை. கள்ளார் பொழில் தென்னரங்கன் கமலப்பதங்கள் நெஞ்சில் கொள்ளா மனிதரை நீக்கி குறையற்பிரான் நடிக்கீழ் விள்ளாத அன்பன் கிராமானுஜன் மிக்க சீலமல்லால் உள்ளாது என் நெஞ்சு ஒன்றறிகேன் எனக்குற்ற பேரியல்வே. பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய்ப்பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலத்தி பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையார் அடிக்கு என்னைச் சேர்த்ததற்கே. நெஞ்சே, நீ பெரிய காரியம் செய்தாய். பேயைப் போல் அலைவிடுகின்ற இந்த பிறவியில் தீயவர்களிடமிருந்து என்னை விலக்கி பெரிய சீருடைய ஆரியச்செம்மல் ராமானுச முனிவருக்கு அன்பு செய்யும் சிறந்த பேருடையவர்களின் அடிக்கீழ் என்னை நீ சேர்த்தாய். உனக்கு அடிபணிந்தேன். பேரியல் நெஞ்சே அடிபணிந்தேன் உன்னை பேய் பிறவி பூரியரோடுள்ள சுற்றம் புலத்தி பொறுவரும் சீர் ஆரியன் செம்மை இராமானுசமுனிக்கு அன்பு செய்யும் சீரிய பேருடையாரடிக்கீழ் என்னைச் சேர்த்ததற்கே. என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பன்ன பணித்த இராமானுசன் பரம்பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான். எனக்கேதும் சிதைவில்லையே. இந்த பூமியில் என்னையும் ஒரு பொருளாக மதித்து இருள் சூழ்ந்த என்னுடைய பழவினைகளை முற்றுமாக நீக்கி ஊழி முதல்வனான எம்பெருமானையே நான் பணியும்படியாகச் செய்த ராமானுசன் தன்னுடைய திருவடியையும் என்னுடைய தலையின் மேல் சேர்த்தான். எனக்கேதும் குறைவில்லையே.
என்னை புவியில் ஒரு பொருளாக்கி மருள் சுரந்த முன்னை பழவினை வேறறுத்து ஊழி முதல்வனையே பன்னப்பணித்த இராமானுசன் பரன் பாதமும் என் சென்னித்தரிக்க வைத்தான் எனக்கேதும் சிதைவில்லையே. எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பார் இனக்குற்றம் காணுகின்றார் பத்தியேந்த இயல்பிதன்னே. என்னுடைய பெரும் செல்வம் ராமானுஜன் என்கிற அந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளாத குற்றமான மனத்தை உடையவர்கள் இந்த பதிகத்தை பழிப்பார்கள். பழித்தாலும் அது எனக்கு புகழ்தான். ஆனால் அவனுடைய சீரில் அக்கறை கொண்ட அன்பர்கள் இந்த பதிகம் அவனுடைய திருநாமங்களைச் சாற்றும், திருநாமங்களைச் சொல்லும். அதனால் குற்றமேதுமில்லை. அதுவும் பக்தி தோய்ந்த இந்த இயல்பாக இருப்பதால் இது ஏற்றம் மிக்கது என்று கூறுவார்கள். எனக்குற்ற செல்வம் இராமானுசனென்னு இசையகில்லா மனக்குற்றமாந்தர் பழிக்கில் புகழ் அவன் மன்னிய சீர்த்தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பார் இனக்குற்றம் காணுகின்றார் பத்தியேந்த இயல்பிதன்னே. இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பத்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. நல்ல வார்த்தைகளையும் நல்ல கருத்துக்களையும் ஒன்றாகத் தொடுத்து கவிகள் பிரியத்தோடு ராமானுஜரிடம் மையல் கொண்டு அவனை வாழ்த்துவார்கள். மதியில்லாத நானோ நான் பயிலும் கவிகளில் உள்ள நயத்தை அனுபவிக்க முடியாமல் இருந்தாலும் என்னுடைய பாவியான நெஞ்சால் அவனுடைய பெருங்கீர்த்தையை பாடுவதற்கு முயல்கின்றேன். இயலும் பொருளும் இசையத் தொடுத்து ஈன் கவிகள் அன்பால் மயல் கொண்டு வாழ்த்தும் இராமானுசனை மதியின்மையால் பயிலும் கவிகளில் பக்தியில்லாத என் பாவி நெஞ்சால் முயல்கின்றனன் அவன் தன் பெருங்கீர்த்தி மொழிந்திடவே. மொழியைக் கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியைக் கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடியபின் பழியைக் கடத்தும் இராமானுசன் புகழ் பாடியல்லா வழியைக் கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே. மொழிகளின் வருணனைகளுக்கு அப்பாற்பட்ட பெரும்புகழை உடைய ராமானுஜர் வஞ்சக்குறும்பாம் குழியை கடக்கும் கல்வியினால் ஏற்பட்ட செருக்கு, செல்வத்தினால் ஏற்பட்ட செருக்கு, குலத்தினால் ஏற்பட்ட செருக்கு என்ற மூன்று செருக்குகளிலிருந்தும் விடுபட்ட கூரத்தாழ்வானுடைய திருவடிகளை அடைந்தபின் பழியை கடத்துவார், நம்முடைய பழியை கடத்துவார் ராமானுஜர். அவருடைய புகழ்பாடி அல்லா வழியை கெடுத்தல், தீய வழிகளிலிருந்து விடுபடுதல் எனக்கு நிச்சயமாயிற்று. அதனால் எனக்கு வருத்தம் ஏதும் இல்லை. மொழியை கடக்கும் பெரும் புகழான் வஞ்சமுக்குறும்பாம் குழியை கடக்கும் நம் கூரத்தாழ்வான் சரண் கூடிய பின் பழியை கடத்தும் இராமானுசன் புகழ் பாடியல்லா வழியை கடத்தல் எனக்கு இனியாதும் வருத்தமன்னே. வருத்தம் புற இருள் மாற்ற என் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் என்கிறைவனே. உலக விஷயங்களில் ஈடுபட்டதனால் ஏற்பட்ட அறிவின்மையின் காரணமால் வந்த வருத்தம் போகும்படியாக நம்முடைய பொய்கையாழ்வார் வேதத்தில் உள்ள பொருளையும் கருத்தையும் செந்தமிழ் தன்னையும் ஒன்றாக கூட்டி அன்று எரித்த திருவிளக்கை தன் உள்ளத்தை வைத்து கொண்டிருக்கும் இராமானுஜர் நம்முடைய இறைவன். வருத்தம் புற இருள் மாற்ற என் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்றத்திரித்து அன்று எரித்த திருவிளக்கை தன் திருவுள்ளத்தே இருத்தும் பரமன் ராமானுசன் எம் இறைவனே. இறைவனைக் காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறை விளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் ராமானுசன் புகழோதும் நல்லோர் மறையினைக் காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. இறைவனை காணப்போகின்ற இதயத்தினுடைய இருள் நீங்கும்படியாக ஞானத்தினால் விளக்கேற்றினார் பூதத்தாழ்வார். அந்த விளக்கை தன்னுடைய நெஞ்சிலே உறைய வைத்து நிறைய வைக்கும் ராமானுஜர் அவருடைய புகழோதும் நல்லோர் மறையினை காத்து வேதத்தினை காத்து இந்த உலகத்திலே அது நிலைத்து நிற்கும்படியாகச் செய்வார்கள். இறைவனை காணும் இதயத்து இருள்கெட ஞானமென்னும் நிறைவிளக்கேற்றிய பூதத் திருவடித்தாள்கள் நெஞ்சத்து உறைய வைத்தாளும் ராமானுஜன் புகழோதும் நல்லோர் மறையினைக் காத்து இந்த மண்ணகத்தே மன்ன வைப்பாரே. மன்னிய பேரருள் மாண்டவின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் இராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னியில் சூடும் திருவுடையார் சீரியரே. மன்னிய பேருள் இருள் நீண்டு திருக்கோவலூரில் திருமகளோடு பெருமானைக் கண்டமையைக் காட்டிய பேயாழ்வாரின் பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்களின் திருவடிகளை தலையிலே சூடும் திருவுடையார் எப்பொழுதும் பெரியவரே. மன்னிய பேரருள் மாண்டபின் கோவலுள் மாமலராள் தன்னொடு மாயனைக் கண்டமை காட்டும் தமிழ்த்தலைவன் பொன்னடி போற்றும் ராமானுசர்க்கு அன்பு பூண்டவர்தாள் சென்னையில் சூடும் திருவுடையார் என்றும் சீரியரே.